அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Vithivilakaga Thigazh சேனல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு புது அப்டேட் தான். அதாவது எல்லா ஜுடிஷியல் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், சிவில் ஜட்ஜாக இருக்கலாம், ஏபிபியாக இருக்கலாம், ஸோ இந்த எக்ஸாம்ஸ்க்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக் நியூஸ். அது இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அட்வொகேட்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ஜட்ஜாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, இது ஒரு மிகப்பெரிய சேஞ்சாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னா ஜூலையில் இருந்து புதிய மூணு கிரிமினல் சட்டங்கள் அமலுக்கு வரப்போகுது. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் என்னென்ன சட்டங்கள், பாரதிய சன்ஹிதா, அந்த மாதிரி நிறையா ஹிந்தி மொழியில் வரக்கூடிய அந்த பெயர்கள், மூணு ஆக்ட். ஸோ அந்த மூணு ஆக்டுமே ஜூலை ஃபஸ்ட்டில் இருந்து அமலுக்கு கொண்டு வரலான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆகஸ்டில் நம்மளுக்கு சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரதா இருந்தது. அது என்ன ஆக போகுது, அதில் என்ன சிலபஸ் ஃபாலோ பண்ண போகிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஸோ இது எல்லாமே ஒரு டிராஸ்டிக்கான சேஞ்சை கொண்டு வரப்போகுது. அது என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய அப்டேட், ஜூலை ஒன்ல இருந்து மூணு குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட போகுது அப்படிங்கிறது மட்டும்தான்.